ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து நீங்கள் கிரிக்கெட் நடத்துகிற லட்சணமா? இந்நேரம் அவருக்கு வந்து சிவியர் இன்ஜுரி ஆயிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணியிருப்பீங்க? ஆல்ரெடியே வந்து உங்கள் மேலே வந்து விமர்சனம் வந்து இருக்குது. அப்படி இருக்கிறப்ப தொடர்ந்து இதே மாதிரி விஷயம் வந்து நடந்துச்சு அப்படின்னா எப்படி வந்து உங்கள் நாட்டுக்கு எல்லோரும் வந்து கிரிக்கெட் ஆட வருவாங்க அப்படிங்கிற மாதிரி கவாஸ்கர் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்தை வந்து கடுமையாக வந்து விமர்சனம் பண்ணி வந்து பேசியிருக்காரு. இப்போ வந்து பாகிஸ்தானில் வந்து ஓடிஐ ட்ரை சீரிஸ் வந்து நடக்குதுங்க. அதாவது வந்து ஒரு மூணு கண்ட்ரி வந்து ஆடுறாங்க, பாகிஸ்தான், நியூசிலாந்து, சவுத் ஆஃப்ரிக்கா. ரொம்ப மேட்சஸ்லாம் வந்து கிடையாது, ரொம்ப ஷார்ட்டாக. இது வந்து எதுக்காகனா இப்போ நம்ம சாம்பியன்ஸ் ட்ராஃபி வந்து பத்தொன்பதாம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதற்கு முன்னாடி வந்து ஒரு வார்ம் அப் கேம் மாதிரி இப்போ பத்தொம்போது ஸ்டார்ட் ஆகுதுன்னா நியூசிலாந்து மற்றும் சவுத் ஆஃப்ரிக்கன் பிளேயர்ஸ் வந்து தொடர்ந்து பாகிஸ்தான்லேயே தான் வந்து இருப்பாங்க. இப்போ ரொம்ப இது வந்து ஒரு ஷார்ட்டான சீரிஸ் தான். இதில் வந்து மொத்தமே வந்து மூணு போட்டி தான் வந்து நடக்குது. நியூசிலாந்து பாகிஸ்தான் நடந்த மோதின போட்டியில் நியூசிலாந்து எழுபத்தி எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் வந்து ஜெயிச்சிட்டாங்க. அடுத்து நியூசிலாந்து சவுத் ஆஃப்ரிக்கா ஒரு கேமில் ஆடுவாங்க. அடுத்து பாகிஸ்தான் சவுத் ஆஃப்ரிக்கா ஆடுவாங்க. அப்போ வந்து பாகிஸ்தான் வந்து மற்ற ரெண்டு அணிகள் கூட ஒரு முறை மோதுவாங்க. இதில் வந்து பாயிண்ட்ஸ் டேபிளில் முதல் ரெண்டு இடத்த பிடிக்கிற டீம் வந்து ஃபைனல் வந்து போயிடுவாங்க. இது வந்து பிப்ரவரி எட்டாம் தேதி ஸ்டார்ட் ஆனிச்சு. பிப்ரவரி பதினாலாம் தேதியோட வந்து மேட்ச் வந்து டோர்னமெண்ட்டே வந்து முடிஞ்சிடும். ஒரு வார்ம் அப்காக பார்த்தீங்கன்னா இந்த சீரிஸ் வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இப்போ இதில் வந்து முதல் கேம்லேயே வந்து பாகிஸ்தான் வந்து படுதோல்வியை சந்திச்சிருக்காங்க. ஒன்று இந்த இந்த கேம் மேலே நிறைய விமர்சனங்கள்லாம் வந்துச்சு. ஒன்று வந்து என்னென்னா பாகிஸ்தானில் இப்போ சாம்பியன்ஸ் ட்ராஃபி நடக்க போகுது, அதற்கு முன்னாடி இந்த டோர்னமெண்ட் வந்து நடக்குது. அப்போ வந்து கூட்டம் வந்து அலை மோதணும், கிரவுண்டு ஃபுல்லாகணும். ஆனால் சோசியல் மீடியாவில் சும்மா வந்து ஒரு ஹைப் கிரியேட் பண்ணுறதுக்காக முழுக்க வந்து டிக்கெட்லாம் உடனே சோல்ட் அவுட் ஆயிருச்சு அப்படிங்கிற மாதிரி பில்டப்லாம் கொடுத்தாங்க. ஆனால் கிரவுண்டில் பார்த்தீங்க அப்படின்னா அந்தளவுக்கு வந்து கூட்டம் பெருசாக இல்லை. நிறையா கேலரி பார்த்தீங்கன்னா கூட்டமே இல்லாமல் தான் வந்து இருந்துச்சு. இதை வந்து இப்போ இந்திய ரசிகர்கள்லாம் வந்து ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு புறம் வந்து பாகிஸ்தான் வந்து படுதோல்வியை சந்திச்சிருக்காங்க. என்னதான் வந்து ஹோஸ்ட் கண்ட்ரியாக இருந்தாலுமே கூட பாகிஸ்தான் சொந்த மண்ணில் பார்த்தீங்கன்னா நியூசிலாந்துக்கிட்ட எழுபத்தி எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் பார்த்தீங்கன்னா படுதோல்வியை வந்து சந்திச்சிருக்காங்க. நியூசிலாந்து வீரரான கிளென் பிலிப்ஸ் வந்து எழுபத்தி நாலு பந்தில் நூற்றி ஆறு ரன்னு கடைசி வரைக்கும் not out பேட்டராக இருந்து டீம் ஜெயிப்பதற்கு முக்கியமான காரணமாக இருந்திருப்பார். ஃபஸ்ட்டான நியூசிலாந்து முந்நூற்றி முப்பது அடிச்சிட்டாங்க. இப்போ நம்ம இந்தியன் கிரவுண்டில் முந்நூறுக்கு மேலே வந்து டார்கெட் வந்து போயிருச்சு அப்படின்னாலே கஷ்டம் தான். அடுத்தான பாகிஸ்தான் வந்து ஆல் அவுட்டே ஆயிருக்காங்க. பாகிஸ்தான் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டுக்கே வந்து ஆல் அவுட் ஆயிருக்காங்க. இதனால் வந்து எழுபத்தி எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் நியூசிலாந்து வந்து ஜெயிச்சிருப்பாங்க. இப்போ இந்த போட்டியை தாண்டி இந்த போட்டி பற்றின விமர்சனம் ஏன் உண்டானுச்சு அப்படின்னா rachin ravindra வந்து அவருக்கு வந்து அடிபட்டிருக்கும். எப்படின்னா நைட்டில் தான் மேட்ச் வந்து நடந்திருக்கும். அப்போ வந்து மதியானம் ஸ்டார்ட் ஆகி நைட்டு நடந்திருக்கும். அப்போ வந்து ரவீந்திரா வந்து கேட்ச் பிடிக்கிறதுக்காக நின்றுப்பார். லைட்டு சரியாக தெரிஞ்சிருக்காது, லைட்டு வெளிச்சம் வந்து பத்தலை. அப்போ வந்து பால் எங்கே வருதுன்னே ரவீந்திராவுக்கு வந்து தெரியலை. அவரை நோக்கி பால் வருதுங்கிறத அவர் கெஸ் பண்ணிட்டாரு, நிற்கிறாரு. ஆனால் வந்து பால் வந்ததே அவருக்கு தெரியலை. நேராக வந்து தலையில் பால் பட்டிருக்கும், ரத்தம் வந்திருக்கும். ஸோ இது வந்து பெரிய அளவில் விமர்சனம் ஆயிருக்கு. அதாவது வெளிச்சம் பத்தாமல் ஒரு பிளேயருக்கு இந்த மாதிரி இன்ஜுரி ஆகிறது அப்படிங்கிறது கிரிக்கெட்லேயே வந்து ரொம்ப அரிது, முதன்முறைன்னு கூட வந்து சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி வந்து நடந்துருச்சு. இப்போ இதை பலரும் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில் வந்து கவாஸ்கர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இதுதான் நீங்கள் கிரிக்கெட் நடத்துகிற லட்சணமா? அடுத்து சாம்பியன்ஸ் ட்ராஃபி வேறு உங்கள் கண்ட்ரியில் வந்து நடக்க போகுது. அப்படி இருக்கிறப்ப கிரவுண்டை வந்து நீங்கள் எப்படி மெயின்டைன் பண்ணணும், கிரவுண்டில் வந்து லைட் வசதி எப்படி இருக்கணும், இந்நேரம் வந்து அவருக்கு தலையில் பட்ட பால் வந்து கண்ணிலையோ வேற எங்கேயோ பட்டிருந்துச்சு அப்படின்னா என்ன ஆகும், உங்கள் நாட்டுக்கு எப்படி வந்து கிரிக்கெட் ஆட வருவாங்க, இப்போ வந்து இந்தியா வரல அப்படின்னாலுமே கூட மற்ற கண்ட்ரீஸ்லாம் உங்கள் நாட்டுக்கு வந்து கிரிக்கெட் ஆடுறதுக்கு ஆர்வமாக தான் இருக்காங்க. ஆனால் உங்களுடைய பாதுகாப்புக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? இந்த மாதிரிலாம் கிரிக்கெட்டில் நம்ம வந்து கேள்விப்பட்டதே கிடையாது. வெளிச்சம் பத்தலை அப்படின்னா அந்த அதாவது பால் வந்து அவருடைய தலையில் படுற அளவுக்கு அவருக்கு பால் வந்தது தெரியலை அப்படின்னா எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து லைட்டோட லைட் இருந்திருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். இவ்வளோ மோசமாக நீங்கள் டோர்னமெண்ட் நடத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் கிரிக்கெட் வந்து டெவலப்பே ஆகாது அப்படிங்கிற மாதிரி கவாஸ்கர் பார்த்தீங்கன்னா கடுமையாக பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்தை வந்து விமர்சனம் பண்ணி வந்து பேசியிருக்காரு. நன்றி.